ஹாய் நண்பா, welcome back to SS unique. Thalapathy 68 படத்துலேருந்து ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு நண்பா. ஸோ அது என்ன அப்டேட்டுன்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தளபதி அவருடைய 68வது படத்தை வெங்கட் பிரபுவோட டைரக்ஷனில் நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு நண்பா. ஸோ இந்த படத்தோட நெக்ஸ்ட் ஷெடியூல் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துருந்தோம். இந்த நிலைமையில Thalapathy68 படத்தோட first look poster new year ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது நண்பா.
இது வரைக்குமே Thalapathy68 டீம்லேருந்து எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்கல நமக்கு. இன்னும் 1 or 2 days தான் இருக்குது நியூ இயருக்கு. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், அப்டேட் ஏதாவது கொடுக்குறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு.
அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் இப்போ ஒரு நியூஸ் ஒன்று போயிட்டு இருக்கு நண்பா, Thalapathy68 படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கை பற்றி. அதாவது Thalapathy68 படத்தோட first look poster and title reveal promo video பார்த்தீங்கன்னா பொங்கல் ஸ்பெஷலாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க. Thalapathy68 டீம் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசப்படுது சோசியல் மீடியாவில். இது உண்மையா இல்லை ரூமர்ஸான்னு சொல்லிட்டு இன்னும் நமக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கெல்லாம் Thalapathy68 படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் அன்னைக்கு Venkat Prabhu அவர்கள் கிறிஸ்மஸ் விஷ் பண்ணுற மாதிரி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அந்த ட்வீட்டில் பார்த்தீங்கன்னா merry Christmas everyone, spread love, Thalapathy68 update coming soon, enjoy the festival season அப்படின்ற மாதிரி ட்வீட் போட்டிருந்தாரு. இந்த ட்வீட்டில் நோட் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா Thalapathy68 update coming soon, enjoy the festival season அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்மஸ் ஃபெஸ்டிவலில் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காரு நண்பா. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக Thalapathy68 படத்தோட அப்டேட் வரும் நண்பா. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் Thalapathy68 படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கான அப்டேட் வருதா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ ஃபேன்ஸை ஏமாற்ற மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே நண்பா, Thalapathy68 படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. ஸோ இது மாதிரி தளபதி பற்றின அப்டேட் தெரிஞ்சுக்க மறக்காமல் SS unique சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் நம்மளோட சோசியல் மீடியா லிங்க் இருக்கும், மறக்காமல் அதையுமே செக் பண்ணுறேங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். Okay, bye.